தங்கத்தின் விலை கடந்த ஆண்டு மார்ச் மாத தொடக்கத்திலிருந்து ஏற்ற இறக்கத்தோடு காணப்படுகிறது. வரலாறு காணாத அளவு நேற்று தங்கம் விலை சவரனுக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று மேலும் உயர்ந்துள்ளது. அதன்படி ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு இன்று இருநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் கிராம் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது நூற்றி எழுபத்தி ஒன்பது திராம்ஸ் எழுபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி முப்பது ரூபாய் எழுபத்தைந்து பில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி முப்பத்தெட்டு திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி ஐம்பத்தேழு திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தாறு காசாக இருக்கிறது. அதேபோல் அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி மூன்று காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.